தலைமுறையை எந்த தலைமுறை காப்பாற்றி விடுகிறது அந்த தலைமுறை தான் மிகப்பெரிய தலைமைக்கான தலைமுறையை உருவாக்குகிறது. உங்கள் குழந்தைகளினுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை உங்களுடைய விசிட்டிங் கார்டாக பயன்படுத்தாதீர்கள். நம்ம கிட்ட இருக்கிற குழந்தைகளை ஒருபோதும் கம்பேர் பண்ணாதீங்க யாரோடையும். கல்வி என்பது என்ன? நிறைய சம்பளம் வாங்குறதா? இல்ல. கல்வி என்பது என்ன தெரியுமா? நிறைய சம்பளம் கொடுக்கக்கூடிய தொழிலதிபர்களாக. பேரண்டிங் என்பது ஃப்ரெண்ட்லியா இருக்கிறது இல்ல, அது ஒரு அற்புதமான உறவு, குரு சிஷ்யன் உறவு போல, தாய் மகன் மகள், தந்தை மகன் மகள் உறவு. பேசவே விடுறது இல்ல, பிள்ளைய பேசவே விடுறது எல்லாம் நீங்களே பேசுறது. தெளிவாக பேசக்கூடிய பெற்றோர்கள் மிகச்சிறந்த ஆளுமையான குழந்தைகளை வளர்க்கிறார்கள். அழிக்க முடியாத ஆழமான துன்பம் பட்ட பிள்ளைகள் எவ்வளவு பெயர் பெற்றார், எவ்வளவு சொத்து சேர்த்தாலும் ஆழ் மனதில் அந்த சோகத்துடன் தான் அவர்கள் இருப்பார்கள்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
பல நேரங்களில் நாம் நிறுத்தி கொண்டோம், குழந்தைகளிடத்தில் பேசுவதை நிறுத்தி கொண்டோம். தலைமுறையை எந்த தலைமுறை காப்பாற்றி விடுகிறதோ அந்த தலைமுறைதான் மிகப்பெரிய தலைமைக்கான தலைமுறையை உருவாக்குகிறது. சார், நம்முடைய நாட்டினுடைய பிரதம மந்திரி திரு மோடி அவர்கள் 60,000 குழந்தைகளுக்கு காணொலியில மெசேஜ் கொடுக்கிறார். நான் அதை கேட்கிறேன். பல விஷயங்களில் எனக்கு முரண்பாடு உண்டு. ஆனா அவர் ஒரு ரெண்டு விஷயத்த சொன்னாரு. நான் ரொம்ப பெருமைப்பட்டேன் ஒரு டீச்சரா. சூப்பர் சார், ஒரு லீடர்னா இப்படிதான் சார் சொல்லணும். அவர் சொன்ன ஒரு வார்த்தையை சொல்ற, முடிந்தால் உங்கள் டைரிகளில் பெற்றோர்களை போய் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாட்டின் பிரதம மந்திரி சொல்கிறார், பெற்றோர்களை பார்த்து சொல்லுகிறார், பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளினுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை உங்களுடைய விசிட்டிங் கார்டாக பயன்படுத்தாதீர்கள். நமக்கு என்ன, நம்ம குழந்தை ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிருச்சுன்னா அதுதான் நம்முடைய விசிட்டிங் கார்டு. எல்லார்கிட்டையும் போய் சொல்லுவோம், என் புள்ள ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குது. யார்கிட்ட சொல்றீங்களோ அந்த புள்ள ஃபெயில் ஆயிருக்கும். இன்னொரு விஷயம் சொல்லவா, நான் பல இடங்கள்ல சொல்றேன், நம்ம பேரண்ட்ஸ் இருக்கிறோம்ல, நம்ம கிட்ட இருக்கிற குழந்தைகளை ஒருபோதும் கம்பேர் பண்ணாதீங்க, யாரோடையும் கம்பேரே பண்ணாதீங்க. நான் இப்படி சொல்றது எப்படின்னு எனக்கு தெரியல, ஆனா சொல்லிடுறேன்.
குழந்தைகள் மொத்தம் 3 வகை. ஒண்ணு புத்திசாலி, அடியே வாங்காது, படிச்சிரும், சூப்பரா மார்க் வாங்கும். ரெண்டாவது என்ன மாதிரி சுமாரா படிக்கும், ஆனா பாஸ் பண்ணிடும். அதுவும் என்ன, அந்த கட் ஆஃப் வரைக்கும் பாஸ் பண்ணிடும். 85னா 85 வாங்கிடும். திறமைசாலி, ஆடும் பாடும் பேசும். மூணாவது கேட்டகரின்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு புளி மூட்டைன்னு பேரு. அது மார்க்கும் வாங்காது, டான்ஸ் ஆடாது, பாட்டு பாடாது, ஒன்னும் செய்யாது. அது நம்ம வீட்டுல நிறைய இருக்கும். சரியா? இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி குழந்தைங்க வீட்டுல இருந்தா அவர்கள் தனக்குத்தானே ஒரு கைத்தட்டலை கொடுத்துக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? அந்த குழந்தைகள் தான் இந்த திறமைசாலிகளுக்கும் இந்த புத்திசாலிகளுக்கும் சம்பளம் போட்டு தருகின்ற முதலாளிகளும் நிர்வாகிகளுமாக மாறப்போகிறார்கள். ஒண்ணும் இல்ல, நம்ம சீனிவாச ராஜா சார்ல, சார் எத்தனாவது சார் படிச்சீங்க? எப்போ சார்? எப்போ சார்? 12th miss பண்ணிட்டு அப்புறமா படிச்சீங்க. 12th miss பண்ணீங்களா இல்லையா? 12th miss பண்ணிட்டாரு. மிஸ் பண்ணிட்டாருன்னா என்னது? எவ்வளவு சார் சம்பளம் கொடுக்குறீங்க வருஷத்துக்கு? மாசத்துக்கு 25 கோடி ரூபாய் வந்து சம்பளம் கொடுக்குறாங்க. கல்வி என்பது என்ன? கல்வி என்பது என்ன? நிறைய சம்பளம் வாங்குறதா? இல்ல. கல்வி என்பது என்ன தெரியுமா? நிறைய சம்பளம் கொடுக்கக்கூடிய தொழிலதிபர்களாக மிகப்பெரிய பொருளாதார நிலையில் நாம் உயர்ந்து வளர்வதற்கான புத்தி பெறுவதற்கு பெயர் தான் கல்வி. எல்லாரும் ஒரே ஒரு துறையில போய் முட்டிக்கிட்டீங்கன்னா எப்படி இந்த நாடு வளரும்? எவ்வளவு பெரிய இண்டஸ்ட்ரி. படிப்பு என்பது என்ன என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். குழந்தைகளை ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இல்ல, பேரண்டிங் என்பது ஃப்ரெண்ட்லியா இருக்கிறது இல்ல, அது ஒரு அற்புதமான உறவு, குரு சிஷ்யன் உறவு போல தாய் மகன் மகள், தந்தை மகன் மகள் உறவு. இந்த உறவை மிகச்சரியாக பேணக்கூடிய தாய்மார்களும் தந்தைமார்களும் மிக ஆளுமையான குழந்தைகளை உருவாக்குகிறார்கள். நான் இப்படி சொல்றேன், நம்ம குழந்தை கிட்ட பல பெற்றோர்களுக்கு உங்க குழந்தை கிட்ட உங்களுக்கு பேச தெரியாது. இது என்ன கொடுமை தெரியுமா? அது பேச நினைக்கிறதெல்லாம் நீங்க பேசிடுறீங்க.
என் காலேஜ்ல நான் வந்து உட்காரும் போது உட்கார்றேன், பிஆர்ஓ நானு. என்ன பாப்பா படிச்சிருக்கிறீங்க? +2 முடிச்சிட்டா மேடம். என்ன சப்ஜெக்ட்? 4 subject science madam. சும்மா இருங்க, அது பேசட்டும். பேசவே விடுறது இல்ல, பிள்ளைய பேசவே விடுறது எல்லாம் நீங்களே பேசுறது. குழந்தையை ஆளுமையுடன் வளர்க்கிறது, குழந்தையிடத்தில் தெளிவாக பேசுறது. தெளிவா பேசுறதுன்னா என்ன? குழந்தை நம்ம கிட்ட மழலையில பேசும், பெண் மொழியில் பேசுவாள், அவளிடத்தில் தெளிவாக பேசுவாள். ஒரு இளைஞன் இளைய மொழியில் தன்னிடத்தில் பேசுவான், அவனிடத்தில் தெளிவாக பேசுங்கள். மழலை தன் மழலையுடன் தன்னிடத்தில் பேசும், நாம் அவர்களிடத்தில் தெளிவாக பேச வேண்டும். எத்தனை பேருக்கு இந்த தெளிவு இருக்கிறது? தெளிவு இருக்கக்கூடியவர்கள் தான் மிகச்சிறந்த சிந்தனையாளர்களை, தலைவர்களை, தொழிலதிபர்களை உருவாக்குகிறார். சொல்றது புரியலன்னா புரியுற மாதிரி சொல்றேன். எனக்கு தொண்டை கட்டி இருக்கு. ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன் சாப்பாடுக்காக. சாப்பாடு போட வர்றவரு நின்னுட்டு சொன்னார், மேடம் பேசுங்க மேடம். சாப்பிட கூப்பிட்டு பேச சொல்றேன். சமையலறைக்கு வந்த முயலை சமைக்காமல் விடுவதில்லை. நான் உட்கார்ந்துட்டேன், தொண்டை கட்டி இருக்கு. சார் வாங்க சார், வாங்க சார். கிட்ட வந்து தொண்டை கட்டி இருக்கு சார், ஒரு டம்ளர் சூடா தண்ணி கொடுங்க சார். அவர் என்னை பார்த்து, இப்பவே வேணுமா மேடம், அதுக்கப்புறமா வேணுமா மேடம்? ஓ, எனக்கு தானே தொண்டை கட்டி இருக்கு, உனக்கு நல்லா தானே இருக்கு. நல்லா தான் சொல்ல, எனக்கு காது நல்லா தானே இருக்கு. குழந்தை தான் குழந்தை மொழியில நம்ம கிட்ட பேசும், நாம எதுக்கு அதுகிட்ட குழந்தை மொழியில பேசணும்? தெளிவாக பேசக்கூடிய பெற்றோர்கள் மிகச்சிறந்த ஆளுமையான குழந்தைகளை வளர்க்கிறார்கள். உலகத்தில் 15 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு தாத்தா பாட்டியாகவும் அம்மா அப்பாவாகவும் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு ஒரே ஒரு அட்வைஸ் மட்டும் செஞ்சுட்டு போறேன். ஒரே அட்வைஸ் தான். எப்படி உங்க பிள்ளைகளுக்கு நீங்க கடத்த போறீங்கன்னு எனக்கு தெரியாது. உத்திரமேரூர்னு ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அந்த இடத்துல தெருக்கூத்து நடக்குது, படுகளம். அங்கிருந்து இங்க வரைக்கும் ஒரு பெரிய சுதை சிற்பம் கிடக்குது. தலையில வந்து பெரிய பெரிய மணி மகுடம் எல்லாம் போட்டு பெரிய கண்ணு போட்டு இப்படி கிடக்குது ஒரு சிலை கிடக்குது, கீழே கிடக்குது. கையில ஒரு கதை வச்சுக்கிட்டு இருக்கிறார் அவர், கதை. காலையில ஒரு 5 மணி இருக்கும். நான் அந்த படுகளத்தை பார்க்கணுன்றதுனாலே போனேன். நம்ம நாட்டினுடைய பண்பாடு பார்க்கறதுக்கு போறேன். பூமிதி திருவிழா, திரௌபதி அம்மன் திருக்கோயில் போய் நிக்கிறேன்.
அங்க இருந்து ஒருத்தன் ஓடி வந்தாங்க, ஃபுல்லா அரிதாரம் பூசிட்டு இருந்தான், கையில கதை வச்சுட்டு இருந்தான், ஓன்னு ஓடி வந்தான். ஒருத்தன் தலைமாட்டுல நின்னுட்டு இருந்தான். அங்க தலை இருக்கு, இங்க கால் இருக்கு. தலைமாட்டுல நின்னுட்டு இருந்தான். கால் மாட்டுக்கு ஒருத்தன் வந்தான். கால் மாட்டுல இருந்து அவன் அப்படியே போனான் பாருங்க, அவன் பீமன். துரத்துனது யாருன்னா துரியோதனனை. நிகழ்த்து கலை நேர்ல பாக்குறேன். ஓடி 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 3 ரவுண்ட் வந்தாங்க. சூரிய உதயம் ஆச்சுங்க. சூரிய உதயம் ஆன உடனே ஓடி வந்த அந்த பீமன் என்ன பண்ணார், நேரா வந்து கால் இப்படி இருந்தது, கால்ல ஒரு பானை, அந்த பானையில ஓங்கி அடிச்சார் பாருங்க, பானை உடைஞ்சிருச்சு. எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. துரியோதனனுடைய சிலை காலில் அவனுக்கு அடித்தால் உயிர் போகும். காலில் அடிச்சாங்க, பானை வெடிச்சிருச்சு. உள்ள இருந்து குங்குமம், குங்கும பிரசாதத்தை எல்லாரும் எடுத்து வச்சுக்கிறாங்க. தலைமாட்டுல இருந்த துரியோதனன் அப்படியே இறந்து விழுற மாதிரி அவர் விழறார். அந்த கூத்துக்காரர், அந்த கலைஞர், கூத்து கலைஞர் கீழே விழறார். உள்ள இருந்து திரௌபதி அம்மன் வெளியில கூட்டிட்டு வராங்க. இந்த குங்குமத்தை எடுத்து அவ தலையில பூசி, அம்மன் தலையில பூசி கொண்ட போட்டு பூ முடிச்சாங்க. மறுபடியும் அம்மனை உள்ள கூட்டு போயிட்டாங்க. அங்க இருந்து பெருந்திரள் வாழ்னு ஒருத்தி வரா, பானுமதி. அவ யாருன்னா துரியோதனுடைய வைஃப். அவ ஓங்கி ஓங்கி நெஞ்சில அடிச்சுட்டு அழுகுறா. ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு. நான் பக்கத்துல இருக்கிற பாட்டி கிட்ட கேட்டேன், இது என்னது பாட்டின்னு. தெரியாது உனக்கு அப்படின்னா. தெரியல பாட்டி, சொல்லுங்க. அவர் அந்த பாட்டி சொன்னது அப்படியே சொல்றேன், வீட்டுக்கு போகும்பொழுது கையில பார்சலா எடுத்துட்டு போங்க இந்த மேட்ரை. சொல்றது அந்த பாட்டி, இந்த கிருஷ்ணன் இருந்தான்ல கிருஷ்ணன், அவன் தான் இந்த கூத்தெல்லாம் நடத்தினவன். கடைசியா 99 கௌரவர்களையும் கொன்னுட்டு துரியோதனனை கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டான். துரியோதனன் கொல்லணும்னு முடிவு பண்ணினது காந்தாரிக்கு தெரிஞ்சு போச்சு. காந்தாரி யாரு? துரியோதனுடைய அம்மா. துரியோதனுடைய அம்மா முடிவு செய்யறா, என் புள்ளைய அந்த சாமி கொல்ல முடியாது, பாத்துக்கலாம், கிருஷ்ணனா நானான்னு பாத்துக்கலாம் அப்படி உட்காருது அந்த அம்மா. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை விஞ்சும் தாய்மனம் உண்டு, கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாய்மையும் கடவுளும் ஒன்று. உட்கார்ந்து இருக்கா அவ. கூப்பிடுறா பையனை, வாடா. பையன் வந்துட்டான். அம்மா போய் அம்மாட்ட எதுவும் கேட்க கூடாது, அம்மா வான்னு சொன்னா வரணும், நில்லுன்னு சொன்னா நிக்கணும். நான் நிப்பேன். எங்க அம்மா நான் போகும்போது ஒரு கண்ணாடி வச்சிருக்கோம் செருப்பு போடுற இடத்துல. ஏமான்னு கேட்டேன். நீ வெளியில போனா நீ எப்படி இருப்பேன்னு சொல்லிட்டு உலகம் உன்னை பார்க்கும்ல, அதுக்கு முன்னால நீ உன்னை பார்த்துட்டு போ. அம்மா அம்மாவுடைய சொல்லல நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா 3 நாள் ஆகும். எல்லாருக்கும் தான் சொல்லிச்சு எங்க அம்மா. எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி. எல்லாருக்கும் தான் சொல்லும் எங்க அம்மா. எனக்கு புரியுது வேற மாதிரி. துரியோதனை வந்து நின்னா, போடா பின்னால குளம் இருக்கு, போய் குளிச்சுட்டு பொட்டு துணி உடம்புல இல்லாம வாடா, பாத்துக்கலாம்டா, உன்னை எப்படி கொல்றான் அவன் பாத்துக்கலாம். உனக்கு புரியல என்னம்மான்னு கேட்டேன். உடம்புல துணி இல்லாம வந்து நில்லுடா அம்மா முன்னால. சரிம்மா போனான். இவ்வளவு நாளாக தன்னுடைய திருதராஷ்டிரனை பார்த்த நாள் முதல் கண்களை கட்டி கொண்ட காந்தாரி உள்ளுக்குள்ள அவ்வளவு சக்தியை சேர்த்து வச்சிருந்தா. ஒரு பிள்ளைய கூட அவ கண்ணெடுத்து பார்த்ததில்லை, ஒரு புள்ள வளர்றத அவ பார்த்ததில்லை. கண்ணை கட்டி இருந்த காந்தாரி சொன்னா, வாடா மவனே, உன் உடம்புல என் சக்தியை பாய்ச்சுற, வஜ்ரமாக்குற இந்த உடம்ப எவன் கை வைக்கிறான்னு பாக்கலான்ட்டு கூப்பிட்டு வராரா. அவன் குளிக்க போனா இதுக்கு தெரிஞ்சு போச்சு கிருஷ்ணருக்கு. கிருஷ்ணர் நினைச்சார், ஐயோ இவன் இது ஃபுல்லா வந்துட்டானா துரியோதனனை கொல்ல முடியாத, ஏதாவது செய்யணுமே. போய் குளக்கரையில போய் நின்னுட்டார். அவன் குளிச்சுட்டு இப்படி வரான், ஒண்ணுமே ட்ரெஸ் பண்ணாம வரான். ஏய் என்னடா இந்த டைம்ல குளிக்கிற? அம்மா வர சொன்னாங்க. எங்கடா வர சொன்னாங்க? அவங்க கூடாரத்துக்கு வர சொன்னாங்க. அம்மனம்மா போற? அம்மா அப்படிதான் வர சொன்னாங்க. சி லூசாடா நீ, அம்மா தானே, இருந்தாலும் பெண் தானே, மறைக்க வேண்டியதாவது மறைச்சிட்டு போடா பாவி அப்படின்ட்டு ஒரு வாழை இலையை தூக்கி போட்டான். வாழை இலைய கையில வச்சுக்கிட்டு இந்த துரியோதனை சொல்ற பேச்சு கேட்கிற புள்ள தானே, வெளியில யார் சொன்னாலும் கேட்கிற பேச்சு புள்ள தானே, நேரா வந்து அம்மா முன்னால வாழை இலைய வச்சுக்கிட்டு நின்னான். அம்மா கேட்டா, வந்துட்டியா துரியோதனா? வந்துட்டேம்மா. எல்லாரும் வெளியில போங்க, கதவு மூடுங்க. நான் எல்லாரும் வெளியில போனாங்க, கதவு மூடினாங்க. கண்ணை திறந்து மேலிருந்து இப்படி பாக்குறான். ஃபுல்லா பாய்ச்சிட்டா உடம்புல சக்திய, தொடப்பகுதி மட்டும் மறைஞ்சிருக்கு. தவறு செய்து விட்டாயே என் மகனே துரியோதனா, கண்ணை கட்டிக்கிட்டான் மறுபடியும். ஏமா என்ன ஆச்சுன்னு, எதுக்குடா தொடப்பகுதியை மறைச்சு வச்சிருந்த? கிருஷ்ணன் சொன்னாம்மா, அந்த கிருஷ்ணன் வஞ்சகன், நான் எப்படி நாளைக்கு 100 பிள்ளைகளையும் இழந்து அனாதையாக நான் இருக்க போகிறேனோ, அப்படி பிள்ளைகள் இல்லாமல் யாரும் இல்லாமல் அனாதையாக கிருஷ்ணன் சாவான் என்று காந்தாரி சாபமிட்டாள். நான் ஏன் இதை உங்ககிட்ட சொல்றேன்? இந்த உடம்புல, துரியோதனுடைய உடம்புல அம்மாவுடைய கண் பார்வை பட்ட உடம்புல எந்த பகுதியில அடிச்சாலும் துரியோதனுக்கு உயிர் போவாது. அம்மாவுடைய பார்வைப்படாத தொடையில அடிச்சா உயிர் போயிடும்.
இதை நான் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்? குழந்தைகளுக்கு சொல்லுங்கள், அம்மாவிடமும் அப்பாவிடமும் எதையும் மறைக்காதீர்கள் என்று சொல்லுங்கள். அவர்கள் எதை மறைக்கிறார்களோ அது அவர்களுக்கு மிகப்பெரிய விபத்தாகவும் மிகப்பெரிய பலவீனமாகவும் முடியும் என்பதனை மகாபாரதம் நமக்கு காட்டுகிறது. குழந்தைகளை நாம் பெற்றிருக்கிறோம், அவர்கள் பெரும் பேறு. நம் வீட்டிற்கு அவர்கள் வந்த தேவர்கள், தேவதைகள். அந்த தேவர்களையும் தேவதைகளையும் மிக கவனமாக பார்த்துக் கொள்ளுவது நம்முடைய மிகப்பெரிய பொறுப்பு என்பதற்காக சொல்லுகிறேன். பிள்ளைகளை பிள்ளைகளாக வளர அனுமதியுங்கள். நீங்கள் அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருங்கள். நீங்க பார்த்துக்கோங்க, நீங்க சீனிவாசன் சாரையும் சேர்த்து சொல்றேன், கோவிந்தராஜ் சாரையும் சேர்த்து சொல்றேன், என்னையும் சேர்த்து சொல்றேன். இளம் வயதில் துன்பப்பட்டு அழிக்க முடியாத ஆழமான துன்பம் பட்ட பிள்ளைகள் எவ்வளவு பெயர் பெற்றாலும் எவ்வளவு சொத்து சேர்த்தாலும் ஆழ் மனதில் அந்த சோகத்துடன் தான் அவர்கள் இருப்பார்கள். அதனால் உங்கள் பிள்ளைகள் அப்படியே சிறகு விரித்து வானத்தில் பறக்கட்டும். அப்படி பறக்க வேண்டும் என்றால் அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டிய அறிவும் ஞானமும் வல்ல இறைவன் உங்களுக்கு அளிக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். சிட்டுக்குருவிகளாக இருக்கக்கூடிய இந்த குழந்தைகள் வளர வளர ராஜாளிகளாக சிறகு விரிக்கட்டும். என்னை போல, நம்முடைய சீனிவாசனை போல, கோவிந்தராஜனை போல, குப்தாவை போல வரட்டும். அவர்கள் வானத்தில் பறக்கட்டும். நீங்களும் சேர்ந்து வாருங்கள், பறப்போம். நன்றி, வணக்கம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.